நாமெல்லாம் ராவண காலத்துல ராவணனோட வம்சத்தை சேர்ந்தவங்க. கல் தோண்டி மண் தோண்ட காலத்துல இருந்தா ராவணத்தான் நாம கும்பிட்டாகணும். ராவணனுக்கு எங்க கோயில் இருக்குது? ராவண கொன்ன நாள் தான் தீபாவளி.
ம்.
அதையே நீங்க பட்டு சேலையும் நல்ல மூக்கு பிடிக்க தின்னுட்டு பட்டாசு வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அதுவே மிகப்பெரிய தவறு.
இப்போ மக்களோட பயம் என்ன நடக்குமோ அப்படின்ட்டு எதிர்காலத்தை நினைச்சு என்ன கவலை கூட அப்படி சொல்லலாம். சோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்றது தவறு இல்லையா சார்?
அந்த காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்குது. எங்க அப்பா காலத்துல இருந்தே நடந்துட்டு இருக்குது.
அப்படியா? என்ன சார் இப்படி பொதுவா வந்துட்டு நீங்க இன்டர்வியூல வந்து ராவணன் நல்லவன், வீரப்பன் நல்லவன்றீங்க?
நல்லவனா வீரப்பன் நல்லவன் தான். ஆனா வீரப்பன் காட்டுக்குள்ள போய் ஒரு ஆட்டத்தை திட்டுனான். கண்டிப்பா அவரோட ஆத்மா வேலை செய்யும். பத்து மாசம் குழந்தைய வயிற்றுக்குள்ள எப்படி வா சுவாசிக்குது, எப்படி சாப்பிடுது, எப்படி வாழுது, தண்ணிக்குள்ளதான் இருக்குது. அதே மனுஷன் வெளியில வந்தோடனே தண்ணிக்குள்ள விழுந்து.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ஆக்சுவலா பரிகாரம் இதை எப்படி சார் பாக்குறீங்க?
பரிகாரம் வந்து நூறு தேங்காய் உடைச்சதுனாலயோ, ஒரு சின்னதாக ஒரு சிலை வச்சு அதில் பூ வச்சு மந்திரம் ஓதுனாலேயோ நடந்துடாது. ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கும். அந்த ஆற்றுக்கு மேலே ரெண்டு மரம் உட்காந்துட்டு இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட ஃபுல்லாக நாக சம்பந்தப்பட்ட சிலை இருக்கும். அதில் நீ போய் ஒரு நூற்றி எட்டு குடம் ஊற்றுனாங்க கூட புண்ணியம். ஆனால் அந்த ஆறு இருக்கும், ஆற்றுக்கு மேலே உட்காந்துட்டு ஒரு மந்திரம் ஒரு மந்திரம் சொல்கிறாங்க, போய் மூணு குடம் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, அதில் உடையாது.
பரிகாரம் பண்றதுனால வந்துட்டு நிறைய விஷயங்கள் மாறும்னு சொல்லி நிறைய ஊடகத்துல ஜோதிடர்கள் சொல்லி இன்னைக்கு பரிகார ஸ்தலத்துல நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
எனக்கே நிறைய பேர் பரிகாரம் பண்ணி நீங்கள் வந்து கிளைண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும், நான் உங்களுக்கு அமௌண்ட் தந்துடுறதுனால சொல்லியிருக்காங்க.
உம் இப்போ மக்களோட பயம் என்ன நடக்குமோ அப்படின்ட்டு எதிர்காலத்தை நினைச்சு என்ன கவலை கூட அப்படி சொல்லலாம்.
நான் அப்படி செஞ்சது கிடையாது.
சோ இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்றது தவறு இல்லையா சார்?
அந்த காலத்துலேருந்து நடந்துட்டு இருக்குதுங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்தே நடந்துட்டு இருக்குது.
அப்படியா?
அப்பா காலத்துலேருந்து அப்பா அப்பா அஸ்ட்ராலஜினால நிறைய நடந்துட்டு இருக்குது. ரொம்ப வேண்டப்பட்டவங்க எல்லாருமே நம்ம அப்பாட்ட தான் பார்ப்பாங்க. பெரிய கவுண்டமணி சார் ஃபேமிலிக்கு, சித்தப்பா ஃபேமிலி ஆர் சுந்தரராஜன் அவங்க ஃபேமிலி, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சினிமா சம்மந்தமாக ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட தான் பார்ப்பாங்க. ஒரு நாளும் கூட நாங்கள் வந்து பரிகாரத்துக்கு செவ்வாய் தோசை இருக்குது, ஒரு ஒரு முருகன் கோயிலுக்கு அடியில் போய் ஒரு விளக்கு எலுமிச்சம்பழத்தை வெட்டி பிழிஞ்சு ஒரு எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சுட்டு முட்டி போட்டு வேண்டிட்டு வந்தால் சொல்லுவார்.
ம்.
இவ்வளோதான் மொத்த பரிகாரமே.
அது டைமிங் இருக்குது. இன்னைக்கு என்ன கிழமை, அந்த கிழமையில செவ்வாய் ஓரை எப்போ, அந்த ஓரையில் போய் நீங்கள் வைக்கணும். நீ போகும்போது எதெல்லாம் சந்திக்கிற, உன் மனநிலை என்ன, உன்னோட ஆறா என்ன, இதெல்லாம் போய் பார்த்துட்டு பண்ணணும். நான் போனேன், நல்லா பட்டு சேலை போட்டு, நல்ல குங்குமம்லாம் வச்சு, நல்ல மூக்கு பிடிக்க தின்னுட்டு போய் நின்று நான் வந்து எனக்கு கல்யாணம் நடக்கணும், நடக்காது. அதிகாலையில் போகணும், இல்லை சாயந்தரம் அந்தி நேரம் போகணும், இல்லை அதிகாலை நாலரை மணி அஞ்சு மணி சூரியன் உதிக்கும். அது சில இடங்கள் இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே எல்லா பலனும் சொல்லிட முடியாது. மேசராசி அப்படின்னா எல்லா மேசராசியும் முருகனை போய் கும்பிடுன்னு சொல்லிடக்கூடாது. அதில் மூணு நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினிக்கு ஒரு கோயில் இருக்குது, பரணிக்கு ஒரு கோயில் இருக்குது, கிருத்திகைக்கு ஒரு கோயில் இருக்குது. ஆனால் நீ மொத்தமாக செவ்வாய் செவ்வாயோட வீடாக இருக்கிறனால நீ முருகன் கோயிலுக்கு போயிடும் அப்படின்னா அது எப்படி அது ஒத்துக்க முடியும்?
இப்போ நீங்க அஸ்வினி பரணி அப்படின்லாம் சொல்றீங்களா மேஷத்தை வச்சு, இப்ப சிம்மத்தை வச்சு நிறைய பேர் ட்ராலே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சிம்மத்துக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால நிறைய பயமுத்துறாங்க.
நடக்குது.
அப்படி இவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பார்த்தா சிம்ம ராசிக்காரங்க வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது. ஆனா எல்லாரும் உட்காந்துக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ சிம்ம ராசியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான லக்னம், ஐ மீன் சாரி நான் இது இருக்கும்ல.
இப்போ என்னன்னா ஆயிரத்துலேருந்து மகத்துக்கு வரும். மகம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். இந்த ஒன்றாம் பாதத்துக்காக மட்டும்தான் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அஷ்டம் சனி. அதுலேயே ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் செய்யாது. அஷ்டம் சனி வேலை செய்யாது. ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டுக்கு வரும். ரெண்டு முடிஞ்சோன்னு இந்த பாதத்திலே இத்தனை கணக்கு இருக்குது. அதுக்கப்புறம் மகத்துக்கு அப்புறம் பூரம் வரும். அப்போ மகத்துக்கு வேலையே செய்யாது, அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. அப்போ முடிஞ்சு போச்சு, பீக்கில் போயிட்டு வந்துட்டு முடிஞ்சிடும். அடுத்து பூரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இப்படி ஒவ்வொரு பாதத்துல இத்தனை மாசங்கள் இத்தனை நாட்கள் இருக்கணுங்கிற விதி. நீங்க மொத்தமாவே அஷ்டம சனி இந்த ரெண்டரை வருஷம் சிம்மத்துக்கு அப்படியே ஆட்கொண்டு அப்படியே புழிஞ்சு எடுக்குதுன்னு சொல்றது அதுவே முட்டாள்தனமான பேச்சு. நீங்க சயின்ஸ் ரீதியாகவும் இல்லை நீங்க ஒரு ஜோதிட கிட்ட போய் நீங்க நீங்களே ஒரு பஞ்சாங்கம் வாங்கி பார்த்தா ஒவ்வொரு நட்சத்திரனைக்கு ஒவ்வொரு கால் ஏறிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு சந்திரனே பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னு ம இதுக்கு வந்துடாது, பூசத்துல பூசம், அதுக்கப்புறம் ஆ ஆயிலியம், மகம், பூ, இப்படி லைன் பிரகாரம் தான் சந்திரனே வரும். யாரா இருந்தாலும் அந்த லைன் பிரகாரம் தான் வரும். அப்படின்னா சந்திர இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த ஒன்பது நட்சத்திரத்துல இந்த ரெண்டரை வருஷத்தை கழிக்கணும், பெருக்கணும், பகுக்கணும். அதுல இத்தனை நாள்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுல பாதி நாள் இவன் தூங்கிட்டு இருப்பான், மீதி நாள் ஒரு எட்டு மணி நேரம் தான் வேலை பார்ப்போம். அந்த எட்டு மணி நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் சந்திராஷ்டமம் வரும். அன்னைக்கு மட்டும்தான் அவனுக்கு தப்பு நடக்கும்.
உம்
அப்போ மீறி போனா பத்து நாள் பாஞ்சு நாள் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு டைம் மோசமாகும் இந்த ரெண்டரை வருஷத்துல. இது என்ன ஒரு அப்படியே பயமுறுத்தி அவனை காலி பண்றது மிகப்பெரிய தப்பல்ல.
உம் உம் உம்
இவங்க சோசியல் மீடியாக்காக பண்றாங்க.
என்னது சார் இந்த தேங்காய் மாலை? தேங்காய் மாலையை வந்து நீங்க விநாயகருக்கு போட்டா உங்களோட கஷ்டம் எல்லாமே தீந்துரும், இது ஒரு எளிமையான பரிகாரம்ன்றாங்க.
அவங்கள இப்போ நம்ம பேச வச்சிருக்காங்கல்ல, அதுக்காக பண்றாங்க.
அதுக்கு போல் தேங்காவை போய் ஒரு யானைக்கு கொடுக்க சொல்லுங்கள்.
ம்.
தேங்காய் உடச்சி ஒரு யானைக்கு தானம் பண்ண சொல்லுங்கள், அன்னதானம் தானம். அதுக்கு ஃபுட்டு கொடுக்க சொல்லுங்கள். அதுதான் கேது. விநாயகருக்கு போய் போட்டதுனால எல்லாம் ஒன்று. விநாயகர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க வட இந்தியா வந்து நாங்கள் எதிர்ப்போம் நிற்போம்னு சொல்கிறீங்க. இந்த விநாயகரோட எங்கேருந்து உருவாச்சுன்னா வட இந்தியாவில் உருவாச்சு. அப்போ எப்படி வந்து திடீர்னு விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ஆளுங்க கொதிச்செழுகிறாங்க, அப்படியே உலகத்திலேயே விநாயகர் தான் இந்த ஊரில் பிறந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே. நம்மளதெல்லாம் முருகனோட கோயில், முருகன், அது முருகன் தான் மெயின். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வட இந்தியாவில் முருகன் கிடையாது, விநாயகர் தான் அங்கே ஃபேமஸ். அப்போ அவங்க அவங்களோட கோயிலை எப்படி தனியாக திணிச்சு அதில் நம்ம அடிமையே ஆயிட்டோம். நாமெல்லாம் ராவண காலத்தில் ராவணனோட வம்சத்தை சேர்ந்தவங்க, ராவணனோட வம்சத்தை சேர்ந்தவங்க தமிழன். கல் தோண்டி மண் தோண்ட காலத்துல இருந்தால் ராவணத்தான் நாம கும்பிட்டாகணும். ராவணனுக்கு எங்கே கோயில் இருக்குது? ராவண கொன்ன நாள் தான் தீபாவளி.
ம்.
அதையே நீங்கள் பட்டு சேலையும் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு பட்டாசு வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அதுவே மிகப்பெரிய தவறு.
ம்.
இப்படியெல்லாம் தவறு சுட்டி காமிட்டா நூறு தவறு. நான் ஒரு நாள் கூட தீபாவளி கொண்டாடினது கிடையாது. தீபாவளி அன்னைக்கு குளிக்க கூட மாட்டேன்
ஏன் சார் அப்படி?
மாட்டேன்
அடமா?
அடம் இல்லை. ராவனோட பக்தன் நான். ஆக்சுவலாக அழுதெல்லாம் இருக்கேன், இப்படியெல்லாம் கொன்னுட்டாங்க. வீரப்பனால சாகும்போது அழுது இருக்கேன்.
ஏன் இப்படி?
அவங்கெல்லாம் நல்லவங்க, கெட்டவங்க கிடையாது. கெட்டவனால உயிரோடு இருக்கான், நல்லவனா
என்ன சார் இப்படி பொதுவா வந்துட்டு நீங்க இன்டர்வியூல வந்து ராவணன் நல்லவன், வீரப்பன் நல்லவன்றீங்க?
வீரப்பன் நல்லவன் தான். ஒரு ஊர்ல சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க.
நல்லவங்களா இருக்கட்டும்.
உங்களுக்கு வேணா அவங்க கெட்டவங்களா தெரிவாங்க, அயோக்கியனா தெரிவாங்க.
இல்ல நான் கெட்டவங்கன்னு சொல்லல.
சொல்லல. நீங்க காட்டுக்குள்ள போய் உண்மையான, நான் ஒரு லைன் வச்சிருக்கேன் கதை, வீரப்பனே வரமாட்டாரு. ஆனா வீரப்பன் காட்டுக்குள்ள போய் ஒருத்தன் கெட்ட வார்த்தையில திட்டுட்டுமே, காட்டை திட்டுட்டுமே,
கெட்ட வார்த்தை பேசுறது தப்பு தானே சார்?
சரி காட்டை திட்டுட்டோம், கண்டிப்பா அவரோட ஆத்மா வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. கடவுள் இருக்குது உண்மை என்றால் பேயும் உண்டு. ஆத்மா இருக்குதுன்னா நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா ரெண்டும் உண்டு. அப்போ கெட்ட ஆத்மாவை நீ வீரப்பனை தேர்ந்தெடுத்தால் வீரப்பன் காட்டுக்குள்ள போய் நீ வீரப்பனை தப்பாவோ இல்லை காட்டை பத்தி தப்பாவோ சொல்லி மட்டும் பாருங்களேன், வேலை செய்யும். நம்ம ஆத்மாவுக்கு அவ்வளோ பவர் உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு.
இப்போ எலுமிச்சை மலை மாலை போடுறது, தேங்காய் உடைக்கிறது, தேங்காய் உடைக்கிறது நான் தவறுன்னு சொல்ல, பட் பரிகாரம்ன்ற பேர்ல இன்னைக்கு பயங்கர கன்ஃபியூஷன் சார். எதை பண்றது, எதை தின்னா பித்தம் தெளியும்?
திஷ்டி கழிக்கணுங்க, திஷ்டி கழிக்கணும், அது உண்மை.
இந்த திருஷ்டி கழிக்க போய் தான் தேங்காய் உடைக்கிறதுக்காக கொண்டு போ அப்படியே இதுக்கு போயிடுச்சு.
வாழைப்பழம் மாலைன்றாங்க.
அதான் போயிடுச்சு. ஆக்சுவலாக நம்மளை நாமளே திருஷ்டி வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைக்கு பிறந்தோடனே பத்து நாளில் எப்படி திருஷ்டி கழிக்கிறாங்க, பால் கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது, இது அது உண்மைனா இதெல்லாம் உண்மை தான். அது போய் ஒரு குழந்தையை பெற்று அந்த குழந்தை பத்து மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வச்சு பார்த்து டாக்டரே சொல்லாத சில விஷயங்கள் நடக்கும். சாதாரண திருஷ்டி பொட்டில் ஒரு விஷயம் நடக்கும். நான் அதெல்லாம் இப்போ என் குழந்தைக்கு பண்ணும்போது நான் பார்க்கறேன், அது வைக்காம இருந்தால் அது என்ன ஆகுதுன்னு பார்க்குறேன். அப்போ சாப்பிட்டோன்னா ஒரு திருஷ்டிக்கு இது எடுக்கிறாங்க. சாதாரண விஷயங்கள்ல அப்போ நீங்கள் அந்த குழந்தைக்கு பண்ண போகிற விஷயம் எல்லாம் உண்மை என்றால் இதுவும் உண்மை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அது எக்ஸ்ட்ரா விஷயம் பண்ணிடுறோம். நீ நீ வந்து திருப்பதி லட்டு கொண்டு வந்தாதான் எனக்கு திருப்பதி லட்டு அந்த காலத்தில் எப்படி கிடைச்சது தெரியுங்களா?
ஆமா.
ஏழு மலை நடந்து போய் அந்த லட்டு வாங்கக்குள்ள அவன் படாபாடு பட்டுருவான். இன்னைக்கெல்லாம் கால் பண்ணால் வீடு வீட்டுக்கு வந்துடுது லட்டு.
<laughs>
ஒருத்தன் திருப்பதி மலைக்கு போயிட்டு வந்தால் அன்னமையான்னு ஒரு படம் தெலுங்குல அஞ்சு வருஷம் ஓடணும். நாகார்ஜுன படம். நாகார்ஜுனா நீங்கள் லவ் பாயை தானே பார்த்துருக்கீங்க, பிளே பாயை தானே பார்த்துருக்கீங்க.
பிளே பாயா.
நீங்கள் அன்னமையான்னு ஒரு படத்தை பாருங்க, வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அதையே ஆந்திராவில் எடுத்துருக்காங்க. அஞ்சாறு வருஷம் ஓடி இருக்குது. நைன்டி ஒன்லேயோ நைன்டி ஃபைவ்லேயோ அஞ்சாறு வருஷம் தேட்டரில் ஓடின படம் நாகார்ஜுன படம். அந்த படத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஒரு லட்டுக்காக அவன் கிளம்பி போவாங்க. கதையாக அதுதான். ஒரு திருப்பதி லட்டு கனவுல வந்து வந்து வாங்கிட்டு போன்னு சொல்ற அவன் கிளம்ப. அன்னைக்கு திருப்பதிக்கு போனா ஐயோ திருப்பதிக்கே போயா, போயிட்டு வந்தோன்னா கடவுளா பார்ப்பாங்க. அன்னைக்கு திருப்பதி வந்து போகவே பயங்கரமான க அந்த பாதையே பயங்கரமான பாதை. புலிகளுக்கும் சிறுத்தைகளுக்கும் அதெல்லாம் தாண்டி ஒருத்தன் போய் நின்னாதான் அந்த கடவுள் காட்சியளிப்பார். அப்படி போயிட்டு வந்தவொடனே கடவுளாக பார்ப்பாங்க. அதனால சிறுத்தை இப்பவும் என்ன நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தாலும் அந்த மலையில் நீங்கள் நடந்து போகும்போது சிறுத்தை தென்பட்டே ஆகும், வந்தே தீரும், தூக்கிட்டு போயே ஆகும். அது எழுதப்படாத, இது மாதிரி எழுதப்படாத எத்தனையோ கதைகள் உண்டு. பத்து மாதம் குழந்தைய வயிற்றுக்குள்ள எப்படி வா சுவாசிக்குது, எப்படி சாப்பிடுது, எப்படி வாழுது, தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. அதே மனுஷன் வெளியில் வந்தோடனே தண்ணிக்குள்ளே விழுந்து அப்போனா இது ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குதுல்ல. அதனால தான் கர்ப்பப்பைக்கும் அந்த தாய்க்கும் அவ்வளோ மரியாதை நம்ம கொடுக்கும். அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவோம் குழந்தைய, நாங்கள் அப்படி பண்ணி எடுத்துருவோம், இப்போ ஊசி போட்டு குழந்தைய வர வச்சுருவோம், இப்போ கொஞ்ச நாள் போனால் ஊசியே இல்லை, நீங்கள் நினச்சாவே குழந்தைய உருவாக்கி நீங்கள் எது மாதிரி கேட்குறீங்களோ அது மாதிரி குழந்தை, அதெல்லாம் மாய உலக. கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வளர்ந்து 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 அப்போ ஒரு நாள் அது உடையும். நீங்கள் அவ்வளோவெல்லாம் வேண்டாம். சாட்டிலைட் வந்து நிலாவுக்கு அனுப்புகிறாங்க.
அதுக்கு பூஜை போட்டு தான் அனுப்புவாங்க. டைமிங் குறிக்குவாங்க. ராகு காலம் யமகண்டமெல்லாம் பார்க்காங்க. சரி, அது கூட எஸ்டிம் கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு அனுப்புவாங்க. எல்லாம் பண்ணுறாங்க, டெஸ்ட் பண்ணுற அந்த எல்லாம் முடிஞ்சு ஜெயிச்சிடுறாரு. அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. நான் நியூஸில் பார்த்தது. அவரோட உடம்பை வந்து ஒரு வாரம் கழிச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க, அவருக்கு கேன்சர்.
ஏன் சார்?
உன்னை நீ அதிகமாக உன்னை இப்போ இந்த விஷயத்தை நான் ஒரு பெரிய மிராக்கல் பண்ணுறேன்னா எல்லாத்தையும் உடச்சி நான் ஒரு விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னா நிலாவுக்கு அனுப்பி வைக்கக்கூடாது. அப்படி அனுப்பினால் அவனுக்கு வரும். இத்தனைக்கு சயின்டிஸ்ட்டு, அவர் ஃபுட்டுலேருந்து எல்லாமே கண்ட்ரோலாக தான் சாப்பிட்ருக்கணும். அவர்கிட்ட பணம் எல்லாமே இருக்கும். ஏன் கேன்சர் வந்தது? இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஒரு டாக்டர் இருதய ஆப்ரேஷன் பண்ணல ஸ்பெஷலிஸ்ட், கடைசியில் அவருக்கு இருதயமே வெடிச்சுதான் செத்தாரு.
ஓ,
நியூஸு.
விதி.
அப்போ இது ஏன் இதை மாற்ற முடியலையல்ல? அப்ப நீ கரும இவ்வளோ பேர்த்த பொழைக்க வச்சியல்ல, முதல்ல அவனை போடும்பாங்க ஆண்டவன். இத்தனை பேர்த்து உயிரை காப்பாற்றி அவனோட ஆயிலையே நீ காப்பாத்தினா உன் ஆயில் கம்மியாகும். இப்போ ஜோசிகாரனுக்கு அதே நிலைமை தான். நல்ல ஜோசிகாரனுக்கு நீ ராகு தோசை எவ்வளோ உடைக்கிறீங்க, செவ்வாய் தோசை உடைக்க, அதெல்லாம் கர்மாவெல்லாம் அவனுக்கே வந்து சேரும்.
ஏன் சார் இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா பரிகாரம்ன்ற பேர்ல போய் நம்ம ஓவரா செலவு பண்ணி ஏதோ பண்றதுக்கு தானம், விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் தானம் பண்ணாலே அது உடஞ்சிரும்ன்றீங்களா சார்?
உடைய மட்டும் இல்லை, நீங்கள் நடக்கணும், சில இடங்கள் போகணும், போய் விளக்கு பற்ற வைக்கணும், பற்ற வைக்கணும். தோஷமெல்லாம் உடஞ்சதுக்கப்புறம் தானம் பண்ணுங்க. இப்பவே கொடுக்கணும், இப்பவே போடணும், இப்பவே பணம் போட்டதுனால அவன் இதாகிடும். பணம் கொடுத்தனால பத்து சாப்பாடு வாங்கி கொடுத்ததுனால எல்லாம் நடந்தது. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஒரு இடத்த பிடிச்சிட்டீங்க, பத்து பேர்த்துக்கு டெய்லி சாப்பாடு போடுங்க, தப்பு இல்லை. மாதத்துக்கு ஒரு தடவை போடுங்க, ஒரு குழந்தைய படிக்க வைங்க, இதெல்லாமே உங்களை ஆளாக்கும்.
மக்கள் அப்ப பரிகாரம்ன்ற பேர்ல கண்மூடித்தனமா நிறைய விஷயத்தை ஏமாந்தும் போறாங்கன்னு சொல்லலாம், செலவை தண்ணி மாதிரி இறைக்கிறாங்கன்னு சொல்றான். சோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும். நம்மளோட ஜாதகத்தோட நிலைமை என்னன்னு பார்க்கணும். நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் தோஷம் பெற்று இருக்குது பெருல ஜாதகம், அந்த கிரகங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, அதுக்கேற்ற வேலை பண்ணியிருக்குதா, அது எத்தனாவது வீட்டில் இருக்குது, என்ன பண்ணுது, எங்கே போகணும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கோயில் உண்டு. அந்த அந்த இடத்துக்கு மட்டும் கும்பிட்டா போதும். பக்கத்து வீட்டுக்காக இன்னொரு திருப்பதிக்கு போனேன், நான் ஒரு கோயில் கட்டினேன், வீடு கட்டினேன்னா நீயும் திருப்பதிக்கு போகணும் அவசியம் இல்லை. உன்னோட நட்சத்திரத்துக்கு எந்த கோயிலோ அந்த கோயிலுக்கு போங்க. அவன் பக்கத்து வீட்டுக்காக ஒருத்தன் போறான்னு நீங்களும் போனால் நம்மளுக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னா அது கொடுக்காது.
பொதுவான ஒரு இடம் இருக்குது, அது பொதுவான இடத்துக்கெல்லாம் போகலாம். அது வந்து ஆத்ம திருப்தி. தன்னோட குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அதுவே மிகப்பெரிய தன்னோட குலதெய்வ கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிடணுன்னாலும் சரி, நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக நான்வெஜ் ட்ரை பண்ணணும்னு நினச்சாங்க கூட, சில பேர் ஆடு திங்கக்கூடாது. சில நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் பன்றியை திங்கக்கூடாது. சில நட்சத்திரங்கள் மாடும் திங்கக்கூடாது. மாடு தான் மேஜராக இருக்குது. ஒரு ஏழு எட்டு நட்சத்திரம் மாடு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏழு எட்டு நட்சத்திரம் மாடு மேஜராக. அங்கே அந்த நட்சத்திர கூட்டத்துக்குள்ள யார் அதிகமான ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா மாடு தான். பசு மாடும் காளை மாடும் தான் ஸ்கோர் பண்ணியிருக்குது. அதனால் அதே அதிகமாக சாப்பிடக்கூடாது. அது யாராக இருந்தாலும் டெய்லி மாட்டுக்கறி வெட்டுறவங்க கூட நான் சந்திச்சிருக்கேன். அவங்க கூட என்ன சொல்கிறான், நான் பார்த்து பார்த்து சாப்பிட்றதே வெறுத்துருச்சுங்க, நான் சாப்பிட்றதே கிடையாதுங்க. சிவபக்தங்க, அவன் சிவபக்தங்க, என் தொழில் இதுவாக போயிடுச்சுங்க. சுடுகாட்டில் இருக்கிறவங்க கூட சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறான், நான் ஒரு சிவபக்தன். எதுக்கு இதை எடுத்துக்காட்டா சொல்றேன்னா, அவனே சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறான். இது திணிக்கப்பட்டது. இது பெரிய மதத்தை புண்படுத்துவோம் கிடையாது, திணிக்கப்பட்டது. நீ கடவுளை வேண்டிட்டு இருக்கியா, மாடுதான் உன்னோட கடவுளா, பாடா உன் மாட்டையை நான் வெட்டுறேன்டான்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இது. ஹிஸ்டரி சொல்றேன். அப்படி ஆரம்பிச்சு திணிக்கப்பட்டது. யாரும் நாம தாத்தாவோ உங்க தாத்தாவோ என் தாத்தாவோ சாப்பிட சொல்லலை, சாப்பிட வச்சிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. அது திணிக்கப்பட்டது. அதனால திணிச்சது நாம அது பெரிய, அப்படி பார்க்க போனால் மிகப்பெரிய வாழ வாழ் காலத்துக்கு போகணும். ரெண்டு நாட்டோட வார் நடக்கும்போது நீ போயிருந்தீங்கன்னா அப்போ தெரிஞ்சிருக்கும். முகலாய இந்த காலத்துக்கு போகணும், என்ன நடந்தது அதெல்லாம் படமாக எடுத்தால் எப்படி வந்து பரதேசி படத்தில் டீ நாம் எப்படி சாப்பிட வச்சாங்க அப்படிங்கிற படமாக எடுத்தா புக்கு இருக்குது. அது எப்படி டீயை சாப்பிட வச்சாங்க, இன்னைக்கு நம்ம டீ காஃபிக்கு அடிமை எப்படி ஆனோம், நாம் சாப்பிட்டது என்ன, இன்னைக்கு என்ன சாப்பிட்றோம், எப்படி அடிமையை ஆக்குனாங்க. பர்ஃப்யூம் இல்லாமல் நம்ம வெளியில் வரவில்லை. அன்றைக்கெல்லாம் ஜவ்வாது தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
இப்போ எப்படி மாற்றினாங்க, இது மாதிரி தான் அதையும் மாற்றிருக்காங்க. அதனால் அதெல்லாம் அங்கங்கே தான் இருக்குது. நீங்கள் எங்கே எவ்வளோ பெரிய ஐநூறு கோடி சம்பளம் வாங்கினாலும் அவன் நைட்டு பத்து மணிக்கு தூங்கி தான் ஆகணும், காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தான் ஆகணும், இந்த கையில் தான் சாப்பிடணும். அஞ்சு ரூபா தான் சம்பளம், அவனும் அதே தான் இங்கே இந்த கையில் தான் சாப்பிட்டாகணும். இந்த கையில் சாப்பிடணும்னு அவன் ட்ரை பண்ண முடியாது. இப்படி ஒருத்தன் சாப்பிட்டுருக்கான்னா எல்லாம் அவனை பார்ப்பாங்க. ஐநூறு கோடி, ஐயாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, இத்தனை கோடிகள் இருந்தாலும் அவன் இதில் தான் சாப்பிட்டாகணும். அதனால் இது வந்து மக்கள் வந்து கண்டு நாம் நம்மளோட அளவு என்ன, இப்போ என்னோடய அளவு என்னன்னு எனக்கு தெரியும். நான் என்னை தாண்டி நான் போக மாட்டேன். கொடுத்தாலும் நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். இது ஆபத்தும்பேன், பயப்படுவேன். சட்டத்துக்கு பயப்படக்கூடாது, மனசாட்சியும் கடவுளுக்கு பயப்படணும். சட்டம் அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம கரெக்டாக நடந்துட்டு சட்டம் வந்து சட்டத்துக்கிட்டே ஒருத்தன் போகணும்னு அவசியமே இல்லை. அது நீங்கள் ஃபாலோ பண்ணாவே ஜெயிச்சிடலாம்.
மிக சிறப்பு சார். நன்றி.
நன்றிங்க.